ஒரு வேண்டுகோள் வைக்கிற அந்த வழக்கை நீங்க சிபிஐக்கு மாற்றி மாநில அரசிடம் இருந்து சிபிஐக்கு கொடுக்க வேண்டும் என்று சார்ல ஞானசேகரனை போல இரண்டாயிரத்தி பதினான்குல இதே போல காக்கியோடைய அணிந்திருக்கின்றேன் அவருடைய உப்ப நான் சாப்பிட்டிருக்கிறேன் ஆனா தமிழகத்துல நாம் காவல்துறை செய்யக்கூடிய தவறுகளை நாம் எதற்கு சுட்டிக்காட்ட நீங்க வந்த பிறகு திமுகவை சார்ந்த நபர்கள் மட்டுமே நூத்தி இருபத்தி ஐந்து பெரும் குற்றத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் அதை பட்டியல் திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் தாய்மார்களே பகுதியில கொடுவாய் மக்களுடைய அன்பை எல்லாம் பெற்றுக்கொண்டு நமக்கு அனுமதி கொடுத்து மக்கள் இங்கே நிற்பதற்கு நமக்கு அழைத்திருக்கிறார் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சேமலை கவுண்டம்பாளையத்துல நள்ளிரவுல ஒரே குடும்பத்தை சார்ந்த மூன்று பேர் வெட்டி கொள்ளப்பட்டிருக்கின்றார் கோயம்புத்தூர்ல வசிக்கக்கூடிய மகன் அன்னைக்கு தந்தை தாயோடு அந்த தோட்டத்துல தங்குறாங்க அவர்கள் மூன்று பேரும் வெட்டி கொல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு இன்னைக்கு நாற்பத்தி இரண்டாவது நாள் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் நாம் எல்லோரும் சென்று அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களை மகன் அவருடைய மனைவி அவரையும் சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு வந்தோம் அன்னைக்கு சாயந்திரமே ஆறாம் தேதி சாயந்திரமே முதலமைச்சர் ஐயா மு ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நான் ஒரு கடிதத்தை எழுதினேன் டிசம்பர் ஆறாம் தேதி நம்முடைய முதலமைச்சர் கடிதம் எழுதி அவருடைய கைக்கும் அந்த கடிதம் ஒப்படைக்கப்பட்டது ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்தான் வைத்தோம் இதே போல ஒரு மூதாட்டி ஒருத்தவங்களை அடிச்சு நகையை பிடுக்குவதற்காக வெட்டி கொலை செய்து நகை எடுத்துட்டு போனாங்க இன்னைக்கு கிராமப்புற பகுதியில விவசாய குடும்பம் எல்லாம் தனித்தனியாக தோட்டத்திலே வசிக்கின்றார்கள் ஒரு ஒரு குடும்பத்தின் மீதும் தாக்குதல் நடத்தப்பட்டு இது போன்ற கொடூரமான செயல்கள் தினமும் வருதுங்கய்யா ஐயா அதனால முதலமைச்சர் அவர்களே உங்களுக்கு நான் வேண்டுகோள் வைக்கிறேன் எந்த ஒரு அரசியல் வார்த்தையும் அதில் பயன்படுத்தல ஒரு வேண்டுகோள் வைக்கிற அந்த வழக்கை நீங்க சிபிஐக்கு மாற்றி மாநில அரசிடமிருந்து சிபிஐக்கு கொடுக்க வேண்டும் என்று டிசம்பர் ஆறாம் தேதி நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு கடிதம் எழுதினோம் நீங்க கேட்கலாம் இல்ல ஆளும் கட்சி பாரதிய ஜனதா கட்சி தானே இது உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஜோட்டி ஒரு போன் பண்ணி சொன்னா அவங்க சிபிஐ விசாரணை எடுத்துக்கலாமே எதற்காக முதலமைச்சர் கடிதம் எழுதுறீங்க இருபத்தி மூன்று ஜூன் பதிமூன்றாம் தேதி மாநில அரசு சிபிஐ அமைப்புக்கு கொடுக்கப்பட்டிருந்த அதிகாரத்தை மாநில அரசு ரத்து பண்ணிட்டாங்க எடுத்து அவர்களால் நடத்த முடியும் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது ஜூன் பதிமூன்று இரண்டாயிரத்தி பதிமூன்று என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் முதல் முதலாக நடவடிக்கை எடுத்த அதே நாளில் அன்னைக்கு சாய்ந்திரம் முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசை சார்ந்த எந்த ஒரு புலனாய்வு நிறுவனமும் சிபிஐ தமிழகத்திற்குள்ள எந்த ஒரு வழக்கையும் எடுத்து விசாரிப்பதற்கு அனுமதி இல்லை என்று அதற்கு கொடுத்திருக்கக்கூடிய ஜென்ரல் கன்சென்ட் அதை மாநில அரசு திரும்ப பெற்றுக் கொண்டு விட்டார் அன்றிலிருந்து நம்முடைய மாநிலத்திற்குள்ள மாநில அரசினுடைய அனுமதி இல்லாமல் உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் விருப்பப்பட்டாலும் கூட மாநில அரசினுடைய அனுமதி இல்லாம சிபிஐ தமிழகத்தில் எந்த ஒரு வழக்கையும் விசாரிக்க முடியாது அதனால்தான் அந்த கடிதம் எழுத வேண்டிய நிலைமை நமக்கு ஏற்பட்டது டிசம்பர் ஆறாம் தேதி அந்த கடிதம் எழுதும் நம்ம நல்லா நான் அரசியல் எங்கேயுமே பேச விரும்பலை நம்முடைய கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் இன்னைக்கு தமிழகத்துல என்ன நடக்குது தமிழகத்தினுடைய சூழ்நிலை பெண்கள் குழந்தைகள் மீது நடக்கக்கூடிய கொடூர செயல்கள் அதெல்லாம் பட்டியல் போட்டு பேசியிருக்கிறான் நான் உங்களோடு நின்று பேசுவதற்கு ஒரே ஒரு காரணம் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் பாத்தீங்கன்னா தலைநகரத்தில் நடக்கும் சென்னையில் தினமும் நடந்துகிட்டே இருக்கு ஏதோ ஒரு கட்சி நடத்துவாங்க ஆனா இன்னைக்கு பொங்கலூர் ஒன்றியத்துல கொடுவாய் பகுதியில் நடத்தணும் சேமலை கவுண்டம்பாளையம் பக்கத்திலேயே நடத்தணும் உள்ளூருக்கு போயே நடத்தணும் யாராக இருந்தாலும் ஆர்ப்பாட்டம் சென்னையில் நடத்தக்கூடாது கோயம்புத்தூர் நடத்தக்கூடாது உள்ளூர்ல மக்களோடு மக்களாக சேர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு நம்முடைய கட்சி நண்பர்கள் பொதுமக்களோடு இங்கே வந்திருக்கின்றோம் காரணம் ஐயா ஒரு குற்றவாளியை நீங்கள் பிடிக்கவில்லை என்றால் அந்த குற்றவாளிக்கு பயம் போயிருது மறுபடியும் இதே குற்றத்தை தைரியமாக செய்ய ஆரம்பிக்கின்றார்கள் இந்த யார் இந்த சார்ல ஞானசேகரனை போல இரண்டாயிரத்தி பதினான்கு இதே போல ஒரு பெண்ணிடம் தவறாக நடந்து ஒரு மேல ஒரு கேஸ் அதன் பிறகு பத்தொன்பது வழக்குகள் கண்காணிப்பு வளையத்தில் இல்லாத ஒரே காரணத்தினால டிசம்பர் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்தில் இந்த கொடூரமான செயல தேதி வழக்கு பதிவு முறையில் கையாளவில்லை குற்றவாளியை பிடிக்கவில்லை என்றால் கொங்கு பகுதியில் குடும்பத்தில் தோட்டங்காடு தனித்தனியாக இருக்கக்கூடிய வீட்டில் அது ஒரு கிராம் நகையோ ரெண்டு கிராம் நகையோ எட்டு கிராம் நகையோ இல்ல ஐம்பது பவுனோ நூறு பவுனோ எவ்வளோ அந்த வீட்டில் இருக்கட்டும் ஏதாவது கிடைக்குமா என்பதற்காக கூலிப்படைகள் வந்து கொண்டே இருப்பார் அதனால்தான் நம்ம அனைவருடைய உணர்வு இந்த மூன்று நபர்கள் யார் எந்த தப்பும் பண்ணாமல் செய்து கொண்டு படித்து அந்த மகன் ஐடி டி கம்பெனியில வேலை பெற்று வாழ்வில உயர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இவர்களுக்கு நாம் நீதி கொடுக்கவில்லை என்றால் எதற்காக நாம் பொது வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரே எண்ணத்தில் நாம் எல்லோரும் இங்கே சேர்ந்திருக்கிறோம் தலைவர்கள் தொண்டர்கள் குடுவாயில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் குறிப்பாக பொங்கலூர் ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் மட்டுமே அதனால்தான் அன்பு சகோதர சகோதரிகளே இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தேவைப்படுகிறது உங்கள் எல்லோரையும் ஒரு புள்ளியில இணைக்க வேண்டிய கட்டாயம் நம்ம கட்சிக்கு இருக்கு ஒரு புள்ளியில இணைப்பது மட்டுமல்ல காவல்துறைக்கு இதன் மூலமாக இன்னும் அழுத்தத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு காவல்துறை நண்பர்கள் பதினான்கு தனிப்படை அமைச்சிருக்கிறார் இங்க யாருமே காவல்துறையை பத்தி எப்பொழுதுமே ஒரு தவறான வார்த்தையை பேசக்கூடிய நபர் நான் அல்ல அதே காக்கியோடைய அணிந்திருக்கின்றேன் அவருடைய உப்ப நான் சாப்பிட்டிருக்கிறேன் ஆனா தமிழகத்துல நாம் காவல்துறை செய்யக்கூடிய தவறுகளை நாம் எதற்கு சுட்டி காட்டுறோம் நீங்க பாருங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு போன பாருங்க சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு நடத்தப்படவில்லை கான்ஸ்டபிளுக்கான தேர்வு நடத்தப்படவில்லை நீங்க பாருங்க எப்படி ஒரு காவல்துறை பணி செய்யறாங்கன்னு யோசிச்சு பாருங்க சப் இன்ஸ்பெக்டர் ரெக்ரூட்மெண்ட் நடக்கலைங்க ஐயா இன்னைக்கு சென்னையிலே முதன் முதலா தமிழ்நாட்டில் நான் பார்க்கறேன் அந்த பரிட்சை எழுத வேண்டிய மாணவர்கள் இன்றைக்கி சென்னையில் ப்ரெஸ் மீட் மத்தியானம் நடத்துகிறான் உங்களுக்கு தெரியும் காவல்துறையை பொறுத்தவரை செலெக்ஷன் ப்ராசஸில் அரசாங்கத்துக்கு எதிராக பேசுவீங்கன்னா உங்களுக்கு செலக்ஷனே கிடைக்காது உங்கள் மேலே எஃப்ஐஆர் இருந்தாலும் செலெக்ஷன் கிடையாது அந்த இருபது பசங்க இன்றைக்கி சென்னை கிளப்ல ப்ரெஸ் மீட் போட்டு பேசுறாங்க எனக்கு ஆச்சரியம் என்ன இவ்வளோ தைரியம் அந்த பசங்களுக்கு இதை காரணமாக வைத்து அரசாங்கம் உங்களுக்கு வேலை கொடுக்க மாட்டாங்களே அந்த பசங்க சொல்றது எங்களுக்கு வேலை கொடுக்காட்டியும் பரவாயில்லைங்க நீங்க போன ஆண்டு சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு நடத்தல போன ஆண்டு கான்ஸ்டபிள் தேர்வு நடத்தல எப்படி ரிட்டையர் ஆகிட்டே இருக்கிறாங்க ரிட்டையர் ஆகத நம்ம யாருமே தள்ளி போட முடியாது அப்படி இருக்கும் பொழுது ஆள் பற்றாக்குறை ஒரு ஒரு காவல் நிலையத்திலும் இருக்கு ஒரு ஒரு காவல் நிலையத்தில் ஆள் பற்றாக்குறை கிராமத்துக்குள்ள ரோந்து வர முடியல இரவு வந்து நம்மளை பார்க்க முடியல ஒரு பெட்டிஷன் எடுத்துட்டு போனா கூட நான்கை மணி நேரம் ஒரு காவல் நிலையத்தில் ஆகுது நேர பந்தோபஸ்து ஆர்ப்பாட்டம் முதலமைச்சர் வர்றாங்க கோயம்புத்தூருக்கு போங்க ஈரோட்டுக்கு போங்க திருப்பூருக்கு போங்க நேரம் இந்த வேலை தான் என்ன ஆகுதுங்க குற்ற செயல யார் ஈடுபடப்படுகின்றார்களோ அவர்கள் மீது கவனம் அவர்களுக்கு கொடுப்பது முடியவில்லை கவனம் கொடுக்க முடியும் குற்றம் நடந்த பிறகு கண்டுபிடிக்க சுத்தமா முடியும் அப்படி இருக்கும் பொழுது இதே மாதிரி இருந்தால் குற்றச்செயல்கள் அதிகமாக கொண்டிருந்தால் ஒரு தாயோ மகளோ பெண்ணோ எப்படி வீதியிலே தைரியமாக இரவு எட்டு மணிக்கு மேல ஒரு குழந்தை எப்படி நடக்க முடியும் ஆனால் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது எல்லாத்தையும் ஐயா ஏதோ கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டாங்க மத்த கட்சியை போல திமுக அழுத்திட்டு திட்டினாங்க கிளம்பிட்டாங்க அது கிடையாது காவல்துறையை தயவு செய்து அவர்களுக்கு அதிகாரம் கொடுங்க ரெக்ரூட்மெண்ட் நடத்துங்க சப் இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள புதுசா எடுங்க இது போன்ற மூன்று கொடூரமான அந்த காலத்துல பாருங்க ஒரு கொலகேஸ் தான் சிபிஐ கொடுத்துருவாங்க ஒரு கொலகேஸ் இது மூன்று பேர் மூன்று பேர் இந்த பகுதியில் தொடர்ந்து நடக்குது அறிவால் கலாச்சாரம் அதிகமாக இருக்கிறது அப்படி இருந்தும் கூட சிபிஐக்கு ஏன் கொடுக்கவில்லை என்பது எங்களுடைய கேள்வி இது முதலமைச்சருக்கு நான் எழுதிய கடிதம் டிசம்பர் ஆறாம் தேதி நான் எழுதிய கடிதம் அது இந்த கடிதத்துல எங்கேயுமே பாத்தீங்கன்னா அரசியல் கிடையாதுங்கய்யா முதலமைச்சர் அவர்களே தமிழகத்துல நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு உங்கள் முதல் ஆண்டுல பெண்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான குற்றம் எட்டு புள்ளி ஆறு சதவீதம் அதிகமா இருக்கு அதனால எழுதவே இல்லை அதெல்லாம் சொன்ன அரசியல் நீங்கள் வந்த பிறகு திமுகவை சார்ந்த நபர்கள் மட்டுமே பெரும் ஈடுபட்டு ஈடுபட்டிருக்கிறார் அதை பட்டியல் போட்டு அன்னைக்கு ஆளுநர் பார்த்து பாரதிய ஜனதா கட்சி கொடுத்துட்டு வந்திருக்கோம் நூத்தி இருபத்தி ஐந்து பெரும் குற்றம் பெரும் குற்றம்னா ரேப்பு மர்டர் அந்த மாதிரி ஐயா அதையும் அதுல சொல்லிங்க ஐயா மக்களுக்காக தயவு செஞ்சு சிபிஐ கொடுங்க அவங்க வரட்டும் அவர்கள் வேலையே இது போன்ற ஒரு குற்றச்செயலை கண்டுபிடிப்பது அவங்க வேலை இந்தியாவில் சராசரியாக சிபிஐல ஒரு அதிகாரி ஒரு வருடத்திற்கு மூன்றே மூன்று கேஸ் மட்டும்தான் வச்சிருக்கிறாங்க ஐயா மூணே மூணு கேஸ் மூணு கேஸ் தான் பார்ப்பாங்க அதுக்கு மேல பார்க்க மாட்டான் அதனாலதான் தான் ல ஒரு கேஸ் போச்சுனா அதை பிடிப்பதற்கான கன்விக்ஷன் ரேட் அறுபத்தி ஐந்து சதவீதம் தமிழ்நாடு போலீஸ் கன்விக்ஷன் ரேட் இருபத்தி ஆறு சதவீதம் பந்தோபஸ்தும் பண்ணணும் கிராமத்துக்கும் போகணும் ரோந்தும் போகணும் முதலமைச்சர் வந்தா கை கட்டி நிக்கணும் ஆர்ப்பாட்டத்துக்கு பர்மிஷன் கொடுக்கணும் வாகனங்கள் செல்லும் பொழுது அவர்களுக்கும் இந்த இடைவெளியை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் ஆனால் எங்களுடைய கோபம் காவல்துறையின் மீது கிடையாது ஐயா காவல்துறையினுடைய கையை கட்டி போட்டு விட்டு வேலை செய்ய என்றால் செய்ய முடியாது அதனால் மறுபடியும் இந்த பொது கூட்டத்தின் மூலமாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தின் கூட்டம் மூலமாக பொதுமக்கள் நீங்கள் எல்லோரும் எங்களோடு இணைய வேண்டும் என்பதற்காகத்தான் பொங்கலூர் ஒன்றியத்தில் கொதுவாயில நாம் இந்த கூட்டத்தை வைத்திருக்கின்றோம் பொதுமக்கள் நீங்க வரணும் ஒரு கட்சியாக பேசுனா தீர்வு கிடையாது பொதுமக்கள் இறங்கணும் ஆட்சியாளர்கள் பார்ப்பாங்க ஓ இவ்வளவு பேர் வந்தாங்களா எதுக்கு இவ்வளவு பேர் வந்தாங்க உள்ளூர்ல எம்எல்ஏ இருக்கிறாங்க உள்ளூர்ல ஆளும் கட்சியை சார்ந்த நபர்கள் இருக்கிறாங்க அவங்க முதலமைச்சருடைய கவனத்தை கொண்டு போவாங்க அண்ணா சிபிஐ கொடுத்துடலாங்க நம்மளால பிடிக்க முடியல நாற்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு இன்னும் பிடிக்க முடியல மாத்திட்டாங்க புதிய எஸ்பி வந்திருக்கிறாங்க அதனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள் இங்க இருக்கக்கூடிய எல்லா பொதுமக்களுக்கும் நான் என்னுடைய உரையை முடித்த பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்த பகுதியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தில்வேல் அவர்கள் உங்ககிட்ட ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிப்பாருங்க ஐயா ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிப்போம் நமக்கு பொங்கலூர் ஒன்றியத்தில் ஐம்பதாயிரம் பொதுமக்களுடைய கையெழுத்து நமக்கு வேண்டும் ஐம்பதாயிரம் பொதுமக்களுடைய ஒரு ஒரு வீடாக ஒரு ஒரு கடையாக இருங்க வீட்டுக்கு வருவோம் மாற்று கட்சியில் இருங்க உங்க வீட்டுக்கு நாங்க வரணும் எங்களுக்கு தேவை ஐம்பதாயிரம் கையெழுத்து கிடைத்தவுடன் பதினைந்து இருபது நாட்கள் அதை செய்து முடித்தவுடன் இந்த பகுதியினுடைய தலைவர்கள் எல்லாம் போய் ஆளுநரை போய் பார்ப்பாங்க ஐயா ஐம்பதாயிரம் பேர் பொதுமக்கள் கையெழுத்து போட்டிருக்கிறார் எங்களுக்கு இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும் இந்த குற்றவாளிகள் யார் என்று கண்டுபிடித்து கூண்டிலே ஏற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஒரே ஒரு அடிப்படை கோரிக்கை இதை தாண்டி நம்ம எந்த கோரிக்கையும் கிடையாது அதனால் நீங்கள் எல்லோரும் இந்த கையெழுத்து இயக்கம் பிடிங்க பாருங்க ஒரு ஒரு ஸ்டெப்பா நம்ம பண்றோம் ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை வந்தோம் அவங்க வீட்டுக்கு போனோம் பேசணும் போட்டோ எடுத்தோம் பத்திரிக்கையாளர் சந்திப்பு நடத்தணும் கிளம்பணும்னு கிடையாது எங்களுக்கு பிரச்சனையினுடைய தீர்வை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம் ஒரு பிரச்சனையை கையில் எடுத்த பிறகு தீர்வு முதலமைச்சருக்கு கடிதம் ஒரு மாசம் ஆச்சு பதில் கிடையாது அடுத்து ஒரு பேரணி இதற்கு பதில் சொல்லுவாங்களா பதில் இல்லை அடுத்து உள்ளூர்ல எல்லோரையும் சந்தித்து தோட்டம் தோட்டமாக கிராமம் கிராமமா போய் ஐம்பதாயிரம் பேர் அந்த ஒன்றியத்தில் கையெழுத்து அது கிடைத்த பிறகு ஆளுநரை இங்க இருக்கக்கூடிய பகுதி மக்கள் நீங்களே வந்து ஆளுநரை பார்க்க போறேன் ஆளுநர்கிட்ட அனுமதி வாங்கி அவர்கிட்ட நேரம் வாங்கி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் உள்ளூர் பொதுமக்களை கூட்டிட்டு போய் ஆளுநரை பார்த்து அவர்கிட்ட கொடுத்து ஆனால் நம்மை பொறுத்தவரை குற்றவாளிகள் நீங்கள் எங்க இருந்தாலும் உங்களை நாங்கள் விட போறது கிடையாது உங்களை நாங்கள் கண்டுபிடிக்க மாற்றுகிறது வேண்டும் கண்டுபிடிக்க போகின்றோம் என்று சொல்வதை விட உங்களை வேட்டையாட போகின்றோம் ஒரு கிராமத்துல வந்து யாரோ தூங்கிட்டு இருக்கிறாங்க மூணு பேர்த்த வந்து ஒரு பைப்பு கொண்டு வந்து கொலை செய்து விட்டு யாரும் பிடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற தைரியத்துல இங்கேயே ஓடிக்கொண்டிருக்கின்றார் அதற்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சி ஒரு பொதுநலமாக மக்களுக்கு நாம் இருக்கின்றோம் நாம் அதை செய்ய வேண்டும் என்பதற்காக கொடுவாயில் அந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது எல்லோரும் நம்மோடு ஒருங்கிணைந்து இந்த கையெழுத்து இயக்கத்தில் நீங்கள் பங்கேற்று மிக விரைவாக பதினைந்து இருபது நாள் கூட வேண்டாங்க மனசு வச்சா பத்து நாள் ஏன்னா ஒரு ஒரு நாள் நாம் தாமதிப்பதும் தவறு என்பது என்னுடைய கருத்து எவ்வளவு வேகமாக இதை செய்ய முடியுமோ இதை சிபிஐக்கு கொண்டு போக நல்ல அதிகாரிகளை இந்தியாவிலிருந்து எந்த மாநிலம் எந்த மொழி யாராக வேணாலும் இருக்கட்டும் அது என்னுடைய பொறுப்பு நான் உள்துறை அமைச்சரை போய் பார்த்து பெஸ்ட் இன்வெஸ்டிகேட்டர் அவன் காஷ்மீர்ல இருந்து நாகாலாந்து இருந்து அசாம்ல யார் வேணாலும் இரு ஆனா அவரை நீங்க தமிழ்நாட்டுக்கு அனுப்பணும் அவர் எங்களுக்கு வேணும் யார் ஆனோ பெண்ணோ யாரோ எந்த மொழி பேசுறீங்க இந்தியாவிலே குற்றச் செயல்கள் ஹையஸ்ட் கன்விக்ஷன் அந்த ஆபீசர் அனுப்பணும் இங்கே வந்து தமிழக காவல்துறையோடு இணையட்டும் தமிழக காவல்துறையும் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு ஒரு நாள் முதலமைச்சர் நான் எழுதிய கடிதத்தில் ஒரு வார்த்தையை பயன்படுத்தணும் ஐயா இது மட்டும் இல்லாம கடந்த ஆண்டுகள்ல நாமக்கல் சென்னிமலை பல்லடம் போன்ற பகுதியில் நடைபெற்ற இதே போன்ற கொலை சம்பவங்களும் கூட குற்றவாளிகள் இன்னும் நாம் கண்டுபிடிக்கவில்லை என்று பொதுமக்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பிய வண்ணம் இருக்கின்றார்கள் காவல்துறை போன்ற அரசு இயந்திரங்கள் மீது பொதுமக்கள் நம்பிக்கை இழப்பது ஜனநாயகத்தின் உண்மையான கட்டமைப்பையே இது ரொம்ப முக்கியம் காவல்துறையும் இதை உணர்ந்து கொள்ள வேண்டும் காவல்துறையின் மீது ஒரு சாதாரண மனிதனுக்கு நம்பிக்கை கீழே வரும் பொழுது ஜனநாயகத்தின் மீதும் அந்த நம்பிக்கை கீழே வந்தது அதனால் நாம் எல்லோரும் இணைந்து இதை இன்னும் ஆக்ரோஷமாக நாம் எடுத்து செல்ல வேண்டும் இதனுடைய எண்டுக்கு போனா இதனுடைய முடிவை நோக்கி நாம் செல்ல வேண்டும் சிபிஐக்கு போனோம் அதை தாண்டி நமக்கு இப்போதைக்கு எந்த வழியும் இல்லை அதை நாம் செய்ய வேண்டும் நீங்கள் எல்லோரும் இணைந்து அதை செய்து காட்டுவீர்கள் நம்பிக்கை அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் மனதார பாராட்டுகின்றேன் காரணம் இந்த பிரச்சனையை அவர்கள் விடுவதாக இல்லை எனக்கு ஆர்ப்பாட்டம் உள்ளூர்ல நடத்துறோம் பொங்கலூர்ல நடத்துறோம் இங்கேயே நாம் நடத்துகின்றோம் பொதுமக்களை எல்லாம் நாம் அழைக்கப் போகின்றோம் அது ஒரு கட்சிக்கு ஒரு அடிப்படை தகுதி என்று எப்பொழுதும் நான் பார்க்கக்கூடிய மனிதன் உள்ளூர் பிரச்சனையை கையில் எடுத்து மக்களோடு மக்களாக நின்று போராடி அவர்களுக்கு ஒரு தீர்வு கொடுக்கும் பொழுது மக்களுக்கு நம்முடைய கட்சியின் மீது நம்பிக்கை வரும் அரசியல் பண்ணல சும்மா பேசிட்டு போல நம்மளையும் இணைத்து ஒரு இந்த பிரச்சனைக்கான ஒரு முற்றுப்புள்ளியை நோக்கி நாயிருக்கின்றார்கள் அதனால் இங்க இருக்கக்கூடிய எல்லா நம்முடைய அன்பு தலைவர்களுக்கும் கூட இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த பிரச்சனையை தொடர்ந்து நீங்க கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறீங்க கையெழுத்து இயக்கத்தை வேகமாக நடத்துங்கள் ஐம்பதாயிரம் கையெழுத்து நமக்கு இந்த ஒரு இந்த ஒரு ஒன்றியத்தை தாண்டி எங்கேயும் நமக்கு ஒரு கையெழுத்து கூட வேண்டாம் உள்ளூர் மக்கள் கையெழுத்து வேண்டும் ஆளுநர்ட்டு எடுத்துட்டு தொடர்ந்து நம்ம பிரஷர் போட்டுக்கிட்டே இருக்கும் கதவை தட்டும் பொழுது கத ஒரு இடத்துல உடையத்தான் போகும் முதலமைச்சரும் எத்தனை நாளைக்கு ஒரு கர்வமாக ஒரு ஆங்காரத்தோடு இதை நான் மத்திய அரசு கொடுக்க மாட்டேன் இதை நான் சிபிஐ கொடுக்க மாட்டேன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நான் போட்ட கையெழுத்து நாங்க கேட்கறது ஐயா இந்த ஒரு கேஸுக்கு மட்டும் விடுங்க கேஸ் பை கேஸ் விடுங்க உங்களுக்கும் நமக்கும் ஆயிரத்தி அரசியல் பிரச்சனைகள் இருந்தால் தனியா பாத்துக்கலாம் மக்கள் கேஸ் பை கேஸ் விடுங்க இந்த கேஸ்லயே விட மாட்டேன் மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் உங்களால் நாற்பத்தி ரெண்டு நாள் பிடிக்க முடியல அப்படி இருக்கும் பொழுது இந்த கேஸுக்கு சிறப்பு அனுமதி கொடுங்க நான் கூட்டிட்டு வர இதையும் முதலமைச்சர் கேட்கவில்லை என்றால் அவர் மக்களுக்கான முதலமைச்சராக என்கின்ற கேள்வியே உங்க முன்னாடி நான் வைக்கிறேன் மக்களுக்கானவரா

எதுக்கு நீங்க சாட்டையில் உங்களை அடிச்சிக்கணும் இத்தனை குற்றம் நடக்குதே எதுக்கு நீங்க அடிச்சிக்கணும் ஒரு ஒரு குற்றத்துக்கும் நீங்க சாட்டையில் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சீங்கன்னா தமிழகத்துல தினமும் மாற்றம் நடக்குது தினமும் பெண்களின் மீது பாலியல் வன்கொடுமை ஏதோ ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் தினம் இருக்கு குற்றம் நடக்காத ஒரு நாள் கிடையாது அப்படி அப்படி நீங்க அடிச்சிக்கணும் டெய்லியும் அடிச்சுக்கிறீங்களா ஒரு ஒரு குற்றத்துக்கும் அடிச்சுக்கோங்க பிரச்சனை அது இல்லைங்கம்மா பிரச்சனை அது இல்லை இந்த விஷயத்தை பொறுத்தவரை அரசியல் கட்சிகள் தோற்கலாம் ஆளுகின்ற கட்சி தோக்கலாம் ஆனா ஒரு சிஸ்டம் தோக்க கூடாது ஆனா இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா சிஸ்டம் தோத்து போச்சு சிஸ்டம் தோத்து போச்சு நீங்களும் நானும் ஒரு குழந்தைக்கு உள்ளூர்ல கொடுவாயில சொல்லி வளர்க்கலாம் நல்லா படிக்கணும் அண்ணா யூனிவர்சிட்டியில நூத்தி தொண்ணூத்தி மார்க் வாங்கி கவுன்சிலிங்ல சீட் வாங்க சொல்லி வளர்க்கலாம் அந்த குழந்தைக்கு ஆசை காட்டலாம் குழந்தையும் படிச்சு நூத்தி தொண்ணூத்தி வாங்கி அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு போயிரு அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வாசல் வரைக்கும் தாங்க சாமானிய மனிதனுக்கு அனுமதி அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளேயே அது நடக்குதுன்னா சிஸ்டம் தோத்து போச்சு அந்த பாப்பா நடந்து போலீங்க அந்த பாப்பா நைட்டு பன்னெண்டு மணிக்கு ரோட்ல லைட் ஆனதுக்கு அப்புறம் லைட் ஆஃப் ஆனதுக்கு பொது இடத்துல நடந்து போல அந்த பாப்பா தான் படிக்கக்கூடிய கல்லூரியில தனக்கு இருக்கக்கூடிய இடத்துல காம்பவுண்ட் வாழுக்குள்ள அந்த பாப்பாக்கு இது நடந்திருக்கு அதுதான் எனக்கு கோபமா தவிர வேற எதுவும் கோபம் கிடையாது சிஸ்டம் தோட்டம் இருக்கிறேன் அதன் பிறகு இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த குற்றத்துக்கு இருபத்தி ஆம் தேதி एफआईआर ரெண்டு நாள் கழிச்சு அந்த एफआईआर உ நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் அதையும் லீக் பண்ணிட்டாங்க அதுவும் வெளியே வந்தாச்சு அதுல அந்த பாப்பாவோட பேரு அவங்க அப்பா பேரு எந்த வீதி எந்த ஊர் அவங்க அப்பாவோட மொபைல் நம்பர் எல்லாம் வெளிய வந்தாச்சு ಅದர்க்கு நான் சொன்னேன் ஏழு தலைமுறையை நாசப்படுத்திட்டிங்கப்பா ஏழு தலைமுறை நாசப்படுத்திட்டீங்க ஊள்ளூரே தெரியாதவங்க தெரிய உங்களுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த பாப்பா யாரும் தெரியாதா எல்லாருக்கும் தெரியும் பதினாறாயிரம் மாணவர்கள் அந்த பாப்பா பேர் தெரியாதவங்க தெரியும் அதை எப்படி நீங்கள் செய்யலாம் ஒரு அரசு இயந்திரத்தை கையில் வைத்துக் கொண்டு நடுநிலைமையாக இருக்க வேண்டிய ஒரு காவல்துறை உயர் அதிகாரிகள் எப்படி நீங்க இரண்டாவது நாள் சென்னையினுடைய கமிஷனர் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துறார் ஒரே ஒரு குற்றவாளி தான் வேற குற்றவாளி இல்ல வேற குற்றவாளி இல்ல அதற்கு உயர் நீதிமன்றம் அரசுக்கு சொல்றாங்க இந்த கமிஷனர் மீது முதல் நடவடிக்கை எடுங்க

பத்தொன்போது வழக்குகள் இருக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அதனால் தான் என்னுடைய கோபம் உங்களுடைய கோபம் சிஸ்டம் தோற்று போச்சுங்க சிஸ்டம் தோற்று போச்சு அரசியல் கட்சிகள் சண்டை போட்டுக்கலாம் சிஸ்டம் தோக்க ஆரம்பித்திருக்கிறேன் அண்ணா நகர்ல ஒரு பாப்பாவுக்கு பாலியல் நடவடிக்கை எடுக்கல உச்சநீதிமன்றம் எஸ்ஐடி போடுறாங்க மாநில அரசு சொல்றாங்க எங்க போலீஸ் ஆஃபீஸர் தப்பே பண்ணல எஸ்ஐடி கைது செய்ததே அந்த போலீஸ் ஆஃபீஸர் தான் அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் தான் எஸ்ஐடி செய்யக்கூடிய முதல் கைது அது மட்டும் இல்லைங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த அந்த பெண்ணுடைய தாயார ஸ்டேஷன் அடிச்சிருக்கிறா இதெல்லாம் எஸ் ஐ டூ இன்வெஸ்டிகேஷன் காவல்துறை அதிகாரிகளே தவறு செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அரசியல்வாதிகளுடைய பேச்சை கேட்டு உங்களை போன்று என்னை போன்று சாதாரண மனிதன் எங்க போய் நிற்கிறதுங்கய்யா இங்கு போய் நிற்கிறது முதலமைச்சர் சரியில்லை அது அரசியல் வேற பேசிக்கலாம் ஐயா காவல்துறையில நடுநமையாக இருக்கக்கூடியவர்கள் தோற்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் ரெக்ரூட்மெண்ட் நடக்கலங்கய்யா சப் இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் ஏற்கனவே சொன்னது போல் நடக்கும் தான் நம்முடைய கட்சி தலைவர்கள் இந்த டி போட்டிருக்காங்க யார் அந்த சார் அந்த பாப்பா மிக தெளிவாக சொல்லுகின்றார் தொலைபேசியில பேசினாப்ல இந்த வார்த்தையை பயன்படுத்தினாப்ல அத எதற்கு கமிஷனர் வந்து இல்ல பிளைட் பேசினாங்க அவர் யார்ட்டையும் பேசல பேசுற மாதிரி நடிச்சாங்க இல்லை அந்த பாப்பா மறுபடியும் ஊர்ஜிதம் செய்திருக்கிறார் அதனால அன்பு சகோதர சகோதரிகளை நாம் அனைவரும் இணைந்து போராட வேண்டிய நேரம் இது அரசியலுக்காக இல்லைங்க உள்ளூர் பிரச்சனையாக இருந்தாலும் இணைய வேண்டிய தருணம் இது சென்னையிலே நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன நாளைக்கு உங்க பாப்பா அண்ணா யுனிவர்சிட்டி போவாங்க கொடுவாயிலே பிறக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை இங்க படிச்சு ஸ்கூல்ல படிச்சு அண்ணா பல்கலைக்கழகத்தில இன்ஜினியரிங் சிட் கிடைக்காத கிடைக்கும் போவாங்க அதனால் நாளைக்கு உங்களுடைய பெண் குழந்தைகளுக்கு தமிழகத்தில எல்லா இடமும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்னுடைய சாட்டை எடிவர தவிர இது ஒரு சாதாரண மனிதன் ஒரு சாட்டை எடுத்து ஆட்சி அவர்களிடம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் சிஸ்டம் தோக்க காவல்துறையிலிருந்து வெளியே போகக்கூடாது அதற்காக சாட்டை அடி குற்றவாளி ஒரு முறை குற்றம் செய்து கண்டுபிடித்து தண்டனை வாங்கியிருந்தால் குற்றவாளி பட்டியல கண்காணிக்கப்பட வேண்டும் அதற்காக அந்த சாட்டையடி அது மனசாட்சி இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் கூட ஒரு நிமிஷம் யோசிச்சிருப்பாங்க ஒரு போலீஸ் கான்ஸ்டபிளா இருந்தாலும் ஒரு நிமிஷம் யோசிச்சிருப்பாங்க நம் கடமையை நாம் சரியாக செய்கின்றோமா ஒரு போலீஸ் இருந்தாலும் ஒரு நிமிஷம் யோசிச்சு அதற்கு தானா தவிர வேறு எதுக்கும் இல்லை தொடர்ந்து நமக்கு நாமே சாட்டியடை குடித்துத்தான் இந்த அரசை திருத்த வேண்டும் என்றால் எத்தனை சாட்டியடைக்கும் நான் தயாராகத்தான் இருக்கின்றேன் செருப்பு போடாமல் தான் இந்த அரசை ஆட்சியில் இருந்து அகற்ற வேண்டும் என்றால் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நான் செருப்பை அடைய போவது கிடையாது ஒரு வேள்வியாக நாம் களத்தில் இறங்கி இருக்கின்றோம் ஆனால் இந்த பெரும் திரளாக கொடுபோய் பகுதியில் வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் விவசாய பெருமக்கள் தோணது போடும் பால் கறக்கணும் உங்களுக்கு நேரமாயிட்டு இருக்குது அதனால் அந்த கையெழுத்து இயக்கத்தில் நீங்கள் பங்கேற்க வேண்டும் ஐம்பதாயிரம் கையெழுத்து வந்த பிறகு ஆளுநரை சந்தித்து அடுத்த கட்டம் இதை விட போறது இல்லைங்க அடுத்தடுத்த கட்டமா போய் சிபிஐ நான் உங்க சொல்லிட்டோம் அதற்கு முன்னாடி போலீஸ்காரங்க நீங்க பிடிச்சிட்டீங்கன்னா எங்களை விட சந்தோஷப்படுறவங்க யாரும் கிடையாது சரியான நபரை பிடிங்க வந்துட்டாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க யாரோ மூணு பேர்த்து கொண்டு வந்து இவங்க தான் சொல்லாதீங்க சரியான நபர் வேண்டும் சரியான நபர் வேணும் அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று மற்றும் ஒரு முறை வலியுறுத்தி இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் முக்கியமாக மாநிலத்தினுடைய பொதுச்செயலன் ஏ பி முருகானந்தம் அவர்கள் மாநிலத்தினுடைய செயலர் அக்கா மலர்கொடி அவர்கள் இந்த மாவட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தில்வேல் அவர்கள் திருப்பூர் தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் மங்களம் ரவி அவர்கள் விவசாயியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஜி கே நாகராஜ் அவர்கள் நம்முடைய மூத்த தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சின்னசாமி அவர்கள் கூட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய அண்ணன் பாலகுமார் அவர்கள் இந்த பகுதியினுடைய பொறுப்பாளராக இருந்து மாவட்டத்தினுடைய பொதுச்செயலன் சீனிவாசன் அவர்கள் அருமை சகோதரர் தங்கராஜ் அவர்கள் அருமை சகோதரர் பாலசுப்ரமணியம் அவர்கள் பொருளாளர் நரேஷ் அவர்கள் ரவிக்குமார் அவர்கள் மிக முக்கியமாக இந்த மண்டலை சார்ந்த எல்லா நம்முடைய பொறுப்பாளர்கள் மண்டல் பொருளாளராகக்கூடிய அண்ணன் நாகராஜ் அவர்கள் கிழக்கு மண்டல் தலைவர் திருநாவுக்கரசு அவர்கள் முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சந்திரசேகரன் அவர்கள் பொதுச்செயலாளர்கள் ஈஸ்வரமூர்த்தி பொன்னுசாமி அவர்கள் மாவட்ட வர்த்தக பிரிவுடைய செயலராக இருக்கக்கூடிய மகுழ்பதி அவர்கள் துணைத் தலைவர்கள் எல்லாம் நம்ம தங்கராஜன் சுப்பிரமணியம் அவர்கள் அவர்கள் வினோத் அவர்கள் குலசேகரன் அவர்கள் ஈஸ்வரன் அவர்கள் கலாமணி அவர்கள் ஜோதிமணி அவர்கள் செயலராக இருக்கக்கூடிய கார்த்திக் அவர்கள் கௌதம் அவர்கள் அருண் அவர்கள் மோகன் அவர்கள் வித்யா அவர்கள் சுமதி அவர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து முக்கியமாக வந்திருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் உள்ளூர் மக்கள் கொடுவாயை சார்ந்த எல்லா மக்களும் உங்களுக்கு கொஞ்சம் அசௌரிய ஆயிருக்கும் இருந்தாலும் அதை பொறுத்துக்கிட்டு இடம் கொடுத்திருக்கிறீங்க வண்டியில போனது கொஞ்சம் பிரச்சனை அதுக்கு இருந்தாலும் உள்ளூர் மக்கள் அதை எல்லாம் பெருசு ஒரு பொருப்படுத்தாம ஒரு சமுதாய பிரச்சனை தானே நாமளும் இருக்கும் வந்திருக்கிறீங்க அதனால குடுவாய் மக்களுக்கு ஒரு பெரிய நன்றியை தெரிவித்து முன்னெருக்கையில் இருக்கக்கூடிய நம்முடைய மகளிர் எல்லா பெரிய அளவுல நம்முடைய தாய்மார்கள் வந்திருக்கிறாங்க அவர்களுக்கு இந்த வழி தெரியும் பெண் குழந்தையை பெற்ற தந்தைக்கும் தெரியும் தாய்க்கும் குறிப்பாக விட தாய்க்கு தாய்மார்கள் நிறைய அடுத்த கட்டமாக இந்த போராட்டத்தை இன்னும் முன்னெடுத்து செல்ல வேண்டும் வந்திருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்து என்னுடைய திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்